வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி. தலைப்பு: உணவும் மருந்தும். நீ சீரணிக்கும் அளவிற்குள்ளாக உணவு உட்கொண்டால் உணவை நீ சீரணிக்கிறாய். அதிகமாக உட்கொண்டால் உணவு உன்னை சீரணிக்கும். எனவே சுத்தமானதும் எளிமையானதும் சத்து நிறைந்ததுமான உணவு வகை அன்றாடம் நமது உடலுக்கு தேவை. காரம், புளிப்பு, உப்பு, சர்க்கரை இவற்றையும் மிதமாக கொள்ள வேண்டும். உணவில் அளவும் தரமும் முறையும் தவறினால் நோய்கள் உண்டாகும். அவ்வப்போது தக்கபடி மருந்துகள் எடுத்துக்கொண்டால் சரியாகிவிடும் என்று லேசாக நினைப்பதும் சரியன்று. மருந்து என்றால் என்ன? மனிதன் ஆற்றும் தவறான செயல்களால் நோய் உண்டாகிறது. அந்நோய்களை சமன் செய்ய ஏற்ற ஆற்றல் உடலிலேயே இயற்கையாக அமைந்திருக்கிறது. ஒரு சமயம் உடலில் நோய் தீர்க்கும் ஆற்றல் வலுவற்றதாக இருந்தால் அந்த ஆற்றலை ஊக்கிவிட ஏற்ற பொருட்களே மருந்துகள் ஆகும். உயிர் ஆற்றலுக்கு உந்து சக்தி என்பது வழக்கு. அவ்வாறான உயிர் ஆற்றலுக்கு துணையாய் உந்தும் ஆற்றலைத்தான் மருந்து என்று கூறுகிறோம். மருவி வந்த மகளை மருமகள் என்பது போல, மருவி வந்த மகனை மருமகன் என்பது போல, மருவி வரும் உந்து ஆற்றலை மருந்து என்று வழங்குகிறோம். மருந்தின் உபயோகம் வேறு வழியின்றி ஒரு குறுகிய காலத்தில் சிறு அளவில் மட்டும்தான் பொருத்தமானது. ஏனெனில் சில மருந்து வகை ஒரு நோயை குணப்படுத்தி வேறொரு நோயை உண்டு பண்ணக்கூடியது. இதை தவிர்க்க இயற்கையான அறிவின் வழி முன் உண்ட உணவு முற்றிலும் செரிமான பின்னரே அடுத்த உணவு உட்கொள்ளலாகும். அருட்தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.